Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்னைக்கு நாம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, டீ கடைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய கேக் எப்படி சிம்பிளாக சூப்பராக பண்ணலாம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கேக்கை பொறுத்தவரை நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து டீ டைம் கேக்குன்னு கூட சொல்லலாம். வீட்டில் வந்து இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இந்த கேக்கை
பொறுத்தவரை நீங்கள் மூணு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸாக கொடுத்து விடலாம். இல்லை அப்படின்னா குழந்தைங்க ஈவினிங் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் டீ கூட கூட வச்சு கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இது நல்ல பஞ்சு மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ இது பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இது மொத்தமாகவே நம்ம மிக்சி ஜாரில் தான் இன்னைக்கு பண்ண போகிறோம். ஒரு கப் அளவுக்கு ரவை, இது கூட அரை கப்பு சுகர் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இது வந்து இனிப்பு கரெக்டாக இருக்கும். இந்த பேட்டர் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு பவுல் எல்லாம் எக்ஸ்ட்ரா அவசியம் கிடையாது. இந்த மாதிரி மிக்சி ஜார் மட்டுமே போதும், நம்ம அழகாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காவோட விதையை மட்டும் சேர்த்துட்டு நல்லா பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷமாவது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அரைச்சி எடுங்க. ஏன் அப்படின்னா இந்த ரவையோட சின்ன சின்ன அந்த பருக்கையாக இருக்கிறது எதுவுமே தெரியக்கூடாது, நல்ல மாவாட்டம் இருக்கணும் இந்த மாதிரி. இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நல்ல மாவாக இருக்கணும். இதில் நம்ம கால் கப்பு போல் ரிஃபைனட் ஆயில் எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா பட்டர் சேர்த்துக்கலாம், நார்மலான ஃபார்ம் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் சேர்க்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் எது வேணால் சேருங்க. அப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கணும். இது வந்து ஒரு கப்பு சேருங்க. இப்போ இதில் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன், பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன் சேருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இனிமேல் ஓவராக அடிக்கக்கூடாது, ஒரு முப்பது செகண்ட் மட்டும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்க, இப்போ பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எல்லாம் ஆகாது. நம்ம டீ போடுற அந்த டைமுக்குள்ளே நம்ம வந்து இந்த மாதிரி பேட்டர் மட்டும் அரைச்சி எடுத்தால் போதும். அதுக்கப்புறமா வேக வைக்கிறது தான் நம்மளோட டைமிங். இப்போ இதில் நான் இந்த மாதிரி ஒரு ட்ரே தான் எடுத்திருக்கேன், ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடியது. இதில் கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் க்ரீஸ் பண்ணிடலாம். நம்ம பட்டர் பேப்பர்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. போட்டுட்டு மாற்றி வைங்க. இப்போ பேட்டர் பாருங்க, கொஞ்சம் கூட அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறி கொஞ்சம் திக்னஸ்ஸாக இருக்குது.
இப்போ இதை வந்து இந்த ட்ரேக்குள்ளே எல்லாத்தையுமே ஊற்றிடலாம். எல்லா பேட்டரையும் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து லேசாக டேப் பண்ணி விடுங்க. அப்போ ஏதாவது ஏர் பபிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வெளியே போயிடும். இல்லை அப்படின்னா கேக்கில் அங்கங்கேயே ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி டேப் பண்ணி கொடுத்துட்டு நம்ம வந்து இன்றைக்கி கடாயில் தான் பேக் பண்ணுறோம். கடாயை ஃபஸ்ட்டு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஸ்டாண்ட் போட்டுட்டு மூடி போட்டு அரை அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு ப்ரீஹீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ட்ரேயை உள்ளே வச்சுட்டு ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இது லோ ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், நம்ம உள்ளே வச்சாச்சு. இனி மூடி போட்டுட்டு இதை வந்து வேக விட்டுடலாம். இப்போ மூடி போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வேக வைக்கலாம். ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம கரெக்டாக ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இப்போ பாருங்கள், ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்ல குக் ஆகி வந்திருக்கு. சைடில் எல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு டார்க் டார்க் கலரும் வந்து மேலே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு குச்சி வச்சு குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்ல பர்ஃபெக்டாக வரணும். இப்போ நம்மளுக்கு கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த கேக்கை பொறுத்தவரை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா ஆற விட்டுட்டா அதுக்கப்புறமா ஓரத்தை இந்த மாதிரி எடுத்து விடுங்க. சூப்பராக நம்மளுக்கு வந்து இலகி வரும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ ஸ்மூத்தான கேக் அப்படின்னு. இதை வந்து நம்ம ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். டீ டைம் ஸ்நாக்குன்னு கூட சொல்லலாம். டீ கூட நம்ம வந்து கேக் சாப்பிடுவோம் அப்படின்னா இந்த கேக் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது இங்கே குழந்தைங்களுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சமாக ஜாம் ஏதாவது தடவி கொடுத்தா கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஐசிங் பண்ணி க்ரீம் எல்லாம் கூட வச்சு கொடுக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.